வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப சுலபமான ரொம்ப சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் ஒரே ஒரு மாங்காய் இருந்தால் போதும், இந்த சுலபமான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம இட்லி அரிசி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம இட்லி அரிசியை நல்லா கழுவிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி கழுவிக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவி அரிசி ரெடியாக இருக்குது. இந்த இட்லி அரிசி வந்து 3 to 4 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம மாங்காய் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க. இட்லி அரிசியை எந்த டம்ளரை நீங்கள் அளவெடுத்தீங்களோ அதே டம்ளருக்கே நம்ம மாங்காவையும் அளவெடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு அதே அளவுக்கு நான் மாங்காவையும் சின்ன சின்னதாக நறுக்கி அளவெடுத்து வச்சுருக்கேன். இதிலே காரத்துக்கு வந்து சிவப்பு மிளகா நான் 5 சிவப்பு மிளகா சேர்த்துருக்கேன். முதல்ல நம்ம மிக்சியில் இந்த மாங்காய் சிவப்பு மிளகாயும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாங்காவையும் சிவப்பு மிளகாயும் மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்கே பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நாளையும் நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாங்காய், சிவப்பு மிளகா, பெருங்காயத்தூள், உப்பு, இது நாலு மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம அரிசி வந்து 3 to 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசி ஊற வச்சாச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி ஃபுல்லாக சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி பதத்தில் தான் மாவு அரைக்கணும். தண்ணியாக அரைக்கக்கூடாது. அதனால் தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இது மாதிரி மாவு வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். உங்களுக்கு கிரைண்டரில் அரைச்சா தான் நல்லா நைஸாக அரைக்கணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைக்கலாம். இது இப்போ நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். இது பாருங்கள், ஆனால் கண்டிப்பாக இது மாதிரி சாஃப்டாகவும் நல்லா கெட்டி பதமாக தான் மாவு இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பதத்துக்கு நல்லா மாவு அரைச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு 7 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கணும் மாவை. இது நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் 7 மணி நேரம் கழித்து மாவில் நம்ம கடுகு மட்டும் எண்ணெயில் தாளித்து இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாங்காய் வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு துணி, சின்னதாக துணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்து இது மாதிரி 2-3 தடவை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இது நம்ம 7 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல, அதனால் இது வந்து எண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு வாட்டி துணியில் வச்சு நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து கையில் இது மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம மாவு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்து நம்ம ஒரு கவரில் நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. நல்லா எண்ணெயை தடவிட்டு இந்த அளவுக்கு ரவுண்டாக வந்து மாவு எடுத்துக்கோங்க.
இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா ஈவனாக நல்லா ரவுண்டாக வரும். இப்போ இது மாதிரி தட்டினதுக்கப்புறம் அடுத்து கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடாய் எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம மாங்காய் வடை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சுருக்கதை இப்போ கடாயில் போட்டோம்னா இது மாதிரி நல்லா புஃப்னு மேலே தூக்கிட்டு வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா பதம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை ஒரு வாட்டி இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி ரெண்டு பக்கமும் இது மாதிரி திருப்பி போட்டோன்னா போதும். ரொம்ப சுலபமான மாங்காய் வடை ரொம்ப சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நேரம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதோட மாங்காயோட புளிப்பு இருக்கனால ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற ஸ்நாக்ஸ் ரெசிபீஸோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இது முடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.